நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அன்பாக்சிங் ஒன்று பண்ணி காமிக்கலான்ட்டு. அதாவது ஒருத்தர் வந்து மெடிசன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மெடிசன் சொல்கிறத விட ரெமெடி அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டான ஒரு வார்த்தை. ரெமெடிஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஹீலிங் ஹெர்பு கம்பெனியில் வாங்கி தர சொன்னாங்க. ஒரு 4 ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்திருக்கு. சரி, அது உங்களுக்கு திறந்து காமிக்கலாமே அப்படின்னு. இதுதான் அந்த பாக்ஸு. இது வந்து வழக்கமாக அவங்க ஒட்டியிருக்கிறது தான். To whom so ever it may concern, அதாவது யாருக்கு வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என் பேரில் தான் வாங்குவேன். வாங்கிட்டு அப்படியே அட்டை பிச்சுட்டு அவங்க அட்ரஸ் போட்டு அனுப்பிச்சிடுவேன். எஸ் வாசுதேவ கண்ணன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. This is certificate is அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேராகிராஃப். வேறு எதுவும் இல்லை, அட்ரஸ்ஸு, மெட்டீரியலுடைய ஒர்த்து போட்டிருக்காங்க, என்னுடைய அட்ரஸ் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஆலிவ் ட்ரீ பாருங்க, தெரியுதுங்களா? ஆலிவ் ட்ரீ அப்படின்ற இடத்துலேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஆலிவ் ட்ரீன்னு என்ன, அது நம்ம படிக்கிறது, மெடிசன் வருது, டாக்டர் பேட்சினுடைய யூனிவர்சிட்டி பேர் ஆலிவ் ட்ரீ. இது யார் எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்கான்னு கேட்டிங்கன்னா, ப்ளூ டாட் அப்படின்ற company, blue dot courier company வந்து கொடுத்துருக்காங்க. இது மேலேயும் என்னுடைய அட்ரஸ்ஸு, இது ஆலிவ் ட்ரீ அட்ரஸ்ஸு, இது ப்ளூ டாட் அந்த இது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா என்ன கொடுத்துருக்காங்க என்ன ஏதுன்னு. இந்த பபுள் கவர் பார்த்தாலே எனக்கு ஒரு குஷி தான், கொடுத்துருவாங்க. பார்க்கலாம் பேக்கிங் எப்படி. இது ஒன்று செக் பண்ணுறதுக்கு ஒன்று, நம்ம கொடுத்த மெடிசன் கரெக்டாக அனுப்பிச்சிருக்காங்களான்னு சொல்லி மிஸ் ஆகாது, கரெக்டாக அனுப்புவாங்க. இருந்தாலும் உங்களுக்கும் காமிச்ச மாதிரி இருக்கும், எனக்கும் ஒரு வீடியோ போட்ட மாதிரி இருக்கும். அதனால் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னா, யாருன்னா வேணா சொல்லுங்கள், வாங்கி தரேன். இன்றைக்கி ரேட் வந்து 20 ml எது டாக்டர் பேட்ச், 30 ml healing herb, ரெண்டும் ஒன்று தான். 30 ml அவங்க 20 ml, ரெண்டுமே 2700 ரூபா. நான் 2700 ரூபா. பட்டு எனக்கு வந்து அதில் ஒரு 50 ருபீஸ் கிடைக்கும். நான் உங்களுக்கு அப்படியே ரிட்டர்ன் பண்ணுவேன். அதில் வந்து கம்ப்ளீட்டாக இன்க்ளூடிங் கொரியர் எல்லாம் சேர்த்து தான் நான் அந்த ப்ரைஸு சொல்கிறேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். அப்பா உள்ளேயும் ஒட்டியிருக்காங்க ஸ்ட்ராங்காக, பரவாயில்ல, வந்துட்டார். இந்த சைட் ட்ரை பண்ணலாங்களா? ஒரு பள்ளம் ஒன்று இருக்கும் எப்பவுமே. அந்த பள்ளம் இருந்ததுன்னா நம்ம கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காணும் அது. ஏன்னா திருப்பி அனுப்பணும், போயிட்டு வந்து ரெண்டாவது அதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அனுப்புறது நல்லது என்றைக்குமே. ஏன்னா வேல்யூ ப்ராடக்ட் இல்லை, அதுக்காக.
பார்க்கலாம், உள்ளேயும் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. ரைட், சொன்ன மாதிரியே இருக்குது. பபுள் கவர் 1 1 2 3 4. பரவாயில்ல, 4 சொன்னோம், 4 இருக்குது. அது உள்ள இன்னொரு லெட்ரு ஒன்று வச்சுருக்காங்க. என்ன லெட்ரு வச்சுருக்காங்க பார்க்கலாங்களா? ஓ, bill, tax invoice bill of supply, cash memo, என்னுடைய அட்ரஸ்ஸு, ஆலிவ் ட்ரீ, அவங்களுடைய ஜிஎஸ்டி நம்பர், அது இதுன்னெலாம் போட்டு பில் போட்டு சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு பபுள் பேக்கு வச்சுருக்காங்க. அப்படியே ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துடலாம். என்ன இருக்குது? ராக் ரோஸ், ராக் ரோஸ் இருக்குது. அப்புறம் ராக் ரோஸ் சிக்கரி இருக்குது. அப்புறம் இம்பேஷன் இருக்குது. அப்புறம் அக்ரிமணி 30 ml இது இருக்குங்க. இப்படி தான் இருக்கும். பட் அவங்களுக்கே நம்ம அப்படியே ரிட்டர்ன் பண்ணிடலாம். ராக் ரோஸ், அப்புறம் சிக்கரி, அப்புறம் இம்பேஷன். ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா? ஒன்றும் இல்லை, கூடுவாஞ்சேரியில், இங்கே சென்னை கூடுவாஞ்சேரி சொல்லுவாங்க, மனோன்மணின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். ஒன்றும் ஓப்பன் பண்ணுறது தப்பு இல்லை, ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். நமக்கும் ஒரு ஆசை தானே, எப்படி இருக்கும் உள்ளன்னு சொல்லிட்டு. வேணா சொல்லுங்கள், வாங்கி தரேன். வித்து சீலோட இப்படி தான் இருக்கும். 30 ml பரவாயில்ல. அக்ரிமணி தெரியுதுங்களா? அக்ரிமணி 30 ml உள்ளே வச்சுருவோம். ஸ்டிக்கர் எங்கே ஒட்டியிருக்காங்க? தோ ஒட்டியிருக்காங்க. அக்ரிமணி 30 ml correct. அப்படியே பேக் பண்ணுவோம். அப்படியே பேக் பண்ணி டப்பா உள்ளே வச்சுருவோம். அதே பபுள் கவர் அப்படியே வச்சுருவோம். அதே கவரு. பில்லு என்ன? பில்லு வந்து 2700 ரூபா. அவங்க மொத்தம் வந்து 4த்துக்கு சேர்த்து போட்டிருப்பாங்க. இதுதான் பில்லு. ஆமாம், ஜிஎஸ்டி, எஸ்சிஎஸ்டி, ஐஎஸ்டிஎஸ், அப்பா 3 டேக்ஸ். ஒரு டேக்ஸ், 2 டேக்ஸ், 3 டேக்ஸ் போட்டால் என்னத்தை நம்ம வாங்குறது, என்னத்தை கொடுக்கறது? சரி, ரைட், ஒரு வேலை முடிஞ்சது, அவ்வளோதான், அவ்வளோதான். இது பபுள் கவரு. பபுள் கவர் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவங்களுக்கு கொடுத்துடலாம். இன்றைக்கி போஸ்ட் பண்ணிடலாம். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் நிச்சயமாக வாங்கித்தரேன். இப்படி தான் இருக்கும். பட் செக் பண்ணிட்டு தான் கொடுப்பேன், வித் சீலோட கொடுப்பேன். ரைட்டுங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.